இன்னைக்கு ஆச்சி சமையலில் பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் இது எல்லாத்துக்கும் சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது கம்ஃபர்டான ரெசிபியும் கூட, செய்கிறது ரொம்ப ஈஸி. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு குக்கரில் 1/4 கப் போல் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். கிராம் கணக்குக்கு 50 கிராம். இதை நல்லா கழுவிட்டு 1.5 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். இதை நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து 1 கப் போல் ரவை எடுத்திருக்கேன். கிராம் கணக்குக்கு 200 கிராம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் நம்ம வச்சிருக்க ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். ரோஸ்டட் ரவையாக இருந்தாலும் வறுத்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்தெடுத்துக்கோங்க. ரவை நல்லா வறுப்பட்டு வாசம் வந்துருச்சு, இது இருக்கட்டும். அடுத்து இந்த rava pongal தாளித்து விடுறதுக்கு 2 ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 1 ஸ்பூன் மிளகு சீரகம் சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சம் போல் முந்திரி பருப்பு சேர்த்துடலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை துருவி வச்சிருக்கேன். 2 பச்சை மிளகா, கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்து தாளித்து விட்டுறலாம். தாளிச்சது இருக்கட்டும். அடுத்து கடாயில் நம்ம வேக வச்சிருக்க பாசிப்பருப்பை தண்ணியோட சேர்த்துக்கோங்க. இது கூட 2 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துடலாம் ரவை வேகிறதுக்கு. இந்த ரவை பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்க ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா அழுத்தி அழுத்தி கலந்து விடுங்க. இது கட்டியெல்லாம் படாது. இது உங்களுக்கு பார்க்க தான் இந்த மாதிரி கட்டி தட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா அழுத்தி கலந்து விட்டீங்க அப்படின்னா நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக வந்துடும். பாருங்கள் எவ்வளோ நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக இருக்குன்னு. இது இப்போ நல்லா வெந்து வரட்டும். பாதி வெந்துட்டு இருக்கும் போதே நம்ம தாளிச்சு வச்சிருக்கதை உள்ளே சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா இப்போ ஒன்று சேர்த்து கலந்து விட்டுறலாம். கடைசியாக அதில் 1 ஸ்பூன் போல் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், நம்மளோட rava pongal வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த rava pongal வந்து சுட சுட சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். சாம்பார், தேங்காய் சட்னி கூட சர்வ் பண்ணுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.